Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே இந்த மாதிரியான அழுகி போன தேங்காய் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா நீங்கள் தூக்கி போடவே மாட்டீங்க. அப்படி இந்த அழுகி போன தேங்காய் வந்து யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு தேங்காய் எண்ணெய் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போது இந்த தேங்காய் வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வந்து அழுகி போயிட்டு கொல கொலன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தேங்காய் தான் நம்ம வந்து இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த தேங்காய் எல்லாத்தையுமே வந்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அழுகி போன தேங்காய் வந்து யூஸ் பண்ணி ஆயில் நம்ம வந்து எடுக்கிறதுனால அந்த ஆயிலில் வந்து ஸ்மெல் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் வந்து நான் டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு தெரியும். இப்போது இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லாவே வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா அந்த அழுகி போன அந்த ஒரு மாதிரியான வழுவழுப்பு தன்மைலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாமே வந்து போயிடும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா சின்ன சின்ன பீசஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து தண்ணி ஊற்றி அலசி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு ஆகிடும் தேங்காய். அந்த அழுகுன ஸ்மெல் எல்லாமே வந்து போயிடும். ஸோ அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸாக அப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை வந்து நம்ம மிக்சியில் அரைக்கும் போது நல்லா நைஸாக வந்து அரைப்படணும். ஃபுல்லாக நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை வந்து நம்ம மிக்சியில் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா நைஸான பேஸ்ட்டாக ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணி எக்ஸ்ட்ரா கூட ஊற்றி நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து காய்ச்சும் போது அந்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிடும். ஸோ நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம அந்த பால் வந்து தனியாக பிழிஞ்சு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு டைம் வந்து நீங்கள் பால் எடுக்கும்போது நல்லா கை வச்சு அந்த மாதிரி ப்ரெஸ் கொடுத்து நீங்கள் வந்து அமுக்குனீங்கன்னா நல்லா பால் எல்லாமே வந்து ரிலீஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து அந்த சக்கை வரும் இல்லையா, அதை வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னொரு தடவை கூட மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சி அதையும் வந்து பால் எடுத்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் வந்து அலசிட்டு அந்த பாலையும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஃபுல்லாக அந்த மாதிரி நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த சக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து இன்னொரு தடவை அலசி அதையும் நான் வந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நமக்கு வந்து இவ்வளோ பால் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம ஏதாவது ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துட்டு நம்ம இதை வந்து வெளியில் அப்படியே வந்து வச்சிடலாம். நீங்கள் இப்போ இதை வந்து காலையில் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து உங்களுக்கு ஆயில் காய்ச்சறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஈவினிங் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் கூட நீங்கள் வந்து எடுத்து காய்ச்சலாம். ஏன் அப்படின்னா நம்ம இதை வந்து அப்படியே எடுத்து வைக்கும்போது அந்த க்ரீம், அந்த தேங்காவோட க்ரீம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நிற்கும். ஸோ அது வந்து நல்லா புளிச்சு வரணும். இதை வந்து நான் முதல் நாள் சாயங்காலம் தான் பண்ணினேன். பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டு டப்பாவில் வந்து போட்டு வச்சுருக்கேன். சாயங்காலம் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா அந்த மாதிரி அதோட அந்த தேங்காய் அந்த க்ரீம்னு சொன்னாலே அது எல்லாமே வந்து நல்லா மேலே சேர்ந்து நிற்குது பாருங்கள். அதுக்கப்புறம் அடியில் நம்ம வந்து சேர்த்த தண்ணி எல்லாமே அடியில் தங்கி நிற்கிது.
அந்த மேலே திக்காக இருக்கிறது மட்டும்தான் நம்ம வந்து எண்ணெய் காய்ச்சறதுக்காக எடுக்க போகிறோம். இதை வந்து நீங்கள் உடனே நீங்கள் ஒரு அஞ்சு மணி நேரத்தில் நீங்கள் அதை வந்து எண்ணெய் காய்ச்சணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த க்ரீம் மட்டும் நல்லா உறைஞ்சு போய் நிற்கும், மேலே தண்ணி வந்து அடியில் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வெளியில் வைக்கிறீங்க அப்படின்னாலும் ஓகே தான். ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி ஃபுல்லாக அது மேலே இருக்கிற க்ரீம் எல்லாத்தையுமே நம்ம வந்து தனியாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த பெரிய பாட்டிலில் நான் வந்து சேர்த்தேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து கேமரா வந்து ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் கேமரா ஆன் பண்ணலையே அப்படிங்கிறதே நான் வந்து நோட்டீஸ் பண்ணேன். ஸோ பார்த்தீங்கன்னா அதில் ஆல்ரெடி நிறைய க்ரீம் இருந்தது. நான் எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். ஸோ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து நம்ம ஸ்பூன் வச்சு இப்படி மெதுவாக வந்து எடுத்து கொடுத்துருங்க. நீங்கள் வந்து ஸ்பூனை வந்து ரொம்ப ஃபோர்ஸாக உள்ளே போட்டிங்க அப்படின்னா அது தண்ணியோட அந்த க்ரீம் வந்து மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நமக்கு வந்து கிடைக்காது சரியா. பாருங்கள், ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுதான். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கடாயில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கடாயில் எண்ணெய் காய்ச்ச போகிறோமோ அந்த மாதிரி கடாயில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து எண்ணெய் காய்ச்சறதுக்கு வந்து யூஸ் பண்ணுற கடாய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திக்காக நல்லா வெயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கடாயை எடுத்து வச்சிடலாம். லைட்டாக அந்த மாதிரி வந்து கலரி கொடுத்துட்டே இருங்க. ஒரு நீங்கள் வந்து அடுப்பில் வச்சு காய்ச்ச ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக வந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிரும். இது வந்து நம்ம அழுகி போன தேங்காயில் தான் நம்ம வந்து பண்ணியிருக்கோம் இல்லையா. அதை நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வந்து யூஸ் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சமையலுக்கு கூட இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அழுகி போன தேங்காவை யூஸ் பண்ணி நான் செஞ்சதுனால இதை வந்து ஹேருக்கு மட்டும்தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நான் வந்து நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருந்தேன். ஒரு ஏழு எட்டு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா மேலே வந்து ஆயில் பிரிஞ்சு வருது பாருங்கள். நம்மளில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் வந்து கெட்டு போயிடுச்சு அப்படின்னா இது வரைக்கும் நம்ம வந்து தூக்கி குப்பையில் தான் போட்டிருப்போம் இல்லையா. அது வந்து எதுக்குமே யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம். அடுப்பில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த தேங்காய் எல்லாமே ஃபுல்லாக வந்து சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதில் இருக்கிற எண்ணெய் ஃபுல்லாகவே உங்களுக்கு ரிலீஸ் ஆகி வந்துடும். பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தேங்காய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாதிரி உதிரி உதிரியாக அப்படியே பிரிஞ்சு தனியாக வர ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் தாராளமாகவே ஃபுல்லாக ரிலீஸ் ஆகி வந்துடும். ஸோ பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து எதிர்பார்க்கல, அழுகி போன தேங்காய் வந்து யூஸ் பண்ணி நமக்கு இவ்வளோ எண்ணெய் நம்மளால் எடுக்க முடியும் அப்படின்ட்டு. இன்னும் அதிகமான அளவில் நம்ம வந்து தேங்காய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிறைய எண்ணெய் நம்மளால் எடுக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓரத்தில் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒதுக்கி விட்டுடலாம். ஏன் அப்படின்னா அது கடாய்க்கு நடுவில் இருந்தது அப்படின்னா ஒரு மாதிரி தீய ஆரம்பிச்சிரும். ஏன்னா இந்த அளவுக்கு கலர் வந்து மாறி வரும்போதே இதை வந்து நம்ம தனியாக ஓரமாக எடுத்துடலாம். நான் முன்னாடியே வந்து சொல்லியிருந்தேன்ல, இந்த மாதிரி வந்து தேங்காய் யூஸ் பண்ணும்போது அந்த எண்ணெயில் வந்து ஸ்மெல் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஸ்மெல் வந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு கருவேப்பிலையும் கொஞ்சோண்டு வெந்தயமும் வந்து சேர்த்து நல்லா படபடன்னு வெடிக்கும் போது நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இந்த கருவேப்பிலை வாசனைக்கும் அந்த வெந்தயத்தோட வாசனைக்கும் உங்களுக்கு வந்து அந்த ஆயிலில் இருக்கிற மற்ற ஸ்மெல் எதுவுமே தெரியாது. நல்லா கம கமன்னு உங்களுக்கு அந்த கருவேப்பிலை வெந்தயம் வாசம் தான் வந்துட்டுருக்கும். ஸோ இதை வந்து நல்லா இறக்கி வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வடிகட்டிடுங்க. பாருங்கள், தேங்காய் எண்ணெய் வந்து எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான். இதையும் நம்ம வந்து வடிகட்டினதுக்கப்புறம் அந்த சக்கை இருந்தது இல்லையா, அதையும் வந்து இந்த மாதிரி ஃபில்டரில் சேர்த்து நல்லா கை வச்சு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற கொஞ்சம் ஃபியூ ட்ராப்ஸாக இருந்தாலுமே அந்த எண்ணெயுமே உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ அவ்வளோதான். ஃபுல்லாக இதை நம்ம வந்து ட்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்படி வடிகட்டி எடுக்கிற எண்ணெயிலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா டஸ்ட் இருக்கும். அது வந்து இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நாளாயிடுச்சு அப்படின்னும் போது சீக்கிரமாக வந்து கெட்டு போன வாடை மா ஒரு மாதிரி சக்கு பிடிச்ச வாடை மாதிரி வந்து வர ஆரம்பிக்கும். அதுக்காக இந்த மாதிரி காட்டன் பஞ்சு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சின்னதாக ஒரு ஃபனல் மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு அதுக்குள்ளே வந்து ஆயில் அந்த மாதிரி சேர்த்து நீங்கள் வடிகட்டினீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிடிச்சிட்ருக்க டஸ்ட்டு கூட, அந்த தேங்காயோட டஸ்ட்டு இருக்குது இல்லையா, அந்த குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு வந்து ட்ரை ஆகிடும். ஸோ அது வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நார்மலாக நம்ம வந்து ஆயிலில் பார்க்கும்போது தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மாவு மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இது எல்லாமே வடிகட்டி எடுத்ததுக்கு அப்புறமா எண்ணெய் வந்து நல்லா பளிச்சுன்னு சுத்தமாக நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து நீங்கள் தலைக்கு, அதாவது ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கு மேலே நீங்கள் தேங்காய் அழுகி போயிருச்சு அப்படின்னா தூக்கி போடாமல் நீங்கள் வந்து எடுத்து சேர்த்து வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆயில் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.